Tamil Nadu teacher eligibility test TET 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 5 செல்வி நர்த்தகி நடராஜ் அவர்களை பற்றியது. சிறுபான்மையிலும் சிறுபான்மையினராக வாழும் திருநங்கைகளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த தடைக்கற்களையும் படிக்கட்டுகளாக மாற்றி இந்த உலகுக்கு காட்டியவர் நர்த்தகி நடராஜ். ஸோ அவங்க வந்து ஒரு திருநங்கை. ஸோ அவங்க பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரையை அடுத்த அனுப்பானடி. அனுப்பானடி இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களுடைய தோழியினுடைய பெயர் சக்தி. யார்கிட்ட நடனம் பயின்றார் அப்படின்னா தஞ்சை கெட்டப்பா அவர்கிட்ட நடனம் பயின்றாங்க. இவருக்கு நர்த்தகி அப்படின்ற பெயரை சூட்டியவரும் அவரே தான், தஞ்சை கெட்டப்பா அவர்கள் தான். தஞ்சை கெட்டப்பா அவர்கள் நர்த்தகி அப்படின்னு பெயர் சூட்டினார். அவங்க பேர் நர்த்தகி நடராஜ் அப்படின்னு ஆச்சு. ஸோ சங்க காலத்தில் திருநங்கையர் பற்றிய குறிப்பு தொல்காப்பியத்தில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் 11 வகையான ஆடற்கலைகள் பற்றிய குறிப்புகளும் இருக்குது. ஸோ 11 வகையான ஆடற்கலைகள் பற்றிய குறிப்பு உள்ள நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, சிலப்பதிகாரம். அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறள் படிக்க வேண்டும் என்பது காந்தியின் ஆசை. திருக்குறள் படிக்கணும், அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறக்கணும் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். தாமரை நெஞ்சம் அப்படின்ற நூலை எழுதியவர் அகிலன். அகிலன் தாமரை நெஞ்சம் அகிலன். ஸோ அகிலனுடைய அந்த தாமரை நெஞ்சம் கதாநாயகி என்ன பண்ணுவாங்கன்னா துக்கம் பொங்கி வரும்போதெல்லாம் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு இது நிற்குவாங்க. அதே மாதிரி நர்த்தகி நடராஜ் அவர்கள் வந்து துக்கம் வரும்போது எல்லாமே ஒரு நடனம் ஆடி அவங்க துன்பத்தை போக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நர்த்தகி நடராஜ் நடத்தும் அறக்கட்டளையினுடைய பெயர் வெள்ளி அம்பலம் அறக்கட்டளை. ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். வெள்ளி அம்பலம் அறக்கட்டளை நர்த்தகி நடராஜ் அவர்கள் நடத்தக்கூடிய அறக்கட்டளை வெள்ளி அம்பலம் அறக்கட்டளை. திருநங்கை என்ற சொல்லை முதன் முதல்ல அறிமுகம் செஞ்சவங்களும் இவங்க தான், நர்த்தகி நடராஜ் அவர்கள் தான். கடவுச்சீட்டு பெற்ற முதல் திருநங்கை, அதாவது பாஸ்போர்ட் பெற்ற முதல் திருநங்கையும் நர்த்தகி நடராஜ் தான். தேசிய விருது பெற்ற முதல் திருநங்கையும் நர்த்தகி நடராஜ். மதிப்புறு முனைவர் நர்த்தகி நடராஜ் தான். தமிழக அரசினுடைய கலைமாமணி விருது, சங்கீத நாடக அகாடமி விருது, அரசு தொலைக்காட்சியினுடைய ஏ கிரேடு கலைஞர் விருது, இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய சிறந்த கலைஞர் விருது, தஞ்சாவூர் பெரியார் மணியம்மை அந்த பல்கலைக்கழகத்தினுடைய முனைவர் பட்டம் எல்லாமே இவங்க வாங்கியிருக்காங்க. இந்தியாவினுடைய முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, பிரித்திகா யாஷினி. இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கேட்கக்கூடிய கொஸ்டின். இந்தியாவினுடைய முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் பிரித்திகா யாஷினி. தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் மூன்றாம் பாலின பிரிவு உருவாக்கப்பட்ட பின்னாடி பள்ளி படிப்பை முடித்த முதலாவது இவங்க யாருன்னா தாரிகா பானு. 2017ஆம் ஆண்டு நடந்த அந்த மேல்நிலை பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பின்னாடி இவங்க இப்போ அரசு சித்த மருத்துவக் கல்லூரி அதில் படிச்சுட்டு வராங்க, தாரிகா பானு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசியல் பிரதிநிதி லட்சியம் அதை அடைந்தே திருவும். நன்றி.